சுப்ஹானல்லாஹ். இப்படியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரபஞ்சத்தை பத்தி படைத்து விட்டு சொல்லிவிட்டு சூரத்துல் ஆராஃப்ல ஒரு ஆயத்துல சொல்றான், இன்ன ரப்பக்கும் அல்லாஹு அல்லதி ஹலக السماوات والأرض في ستة أيام ثم استوى إلى العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر முஸخராத் في أمره சொல்லி போட்டு சொல்றான். அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு ஃபதபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். ஃபதபாரக்கல்லாஹு ரப்புல் அகிலத்தாரை படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் ரப்பு மிகவும் தூய்மையானவன், மிகவும் தூய்மையானவன். உலகத்தை படைத்து விட்டு, பிரபஞ்சத்தை படைத்து விட்டு, விண்ணுலகை படைத்து விட்டு, தாவர உலகத்தை படைத்து விட்டு, தண்ணியை படைச்சிட்டு, கடலை படைச்சிட்டு அல்லாஹ் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஃபதபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். அகிலத்தாரை படைத்தது மட்டுமல்ல, படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் என்ன மிகவும். ஆனால் மனிதனை படைத்து விட்டு சொல்றது வித்தியாசமா. மனுஷனை படைச்சிட்டு ஃபதபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்று சொல்லல, ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன். ஃபதபாரக்கல்லாஹு, அல்லாஹ் சொல்றான், உலகத்தை படைத்தது என்பது என்னுடைய பெரிய ஒரு விஞ்ஞானம் அல்ல, மனுஷனை படைச்சதுதான் விஞ்ஞானம். ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன். மனிதன் அழகாக படைக்கப்பட்டிருக்கிறான், மாற்று கருத்து சொல்ல முடியாத அளவுக்கு அழகா படைக்கப்பட்டிருக்கிறான். சூரத்துல் முஃமினூன்ல 13வது ஆயத்தை எடுத்து அப்படியே படிங்கோ. இந்த ஆயத்தை இறங்கினதுமே ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த எழுதுங்கோன்னு சொல்லி. அவங்க குத்தாபுல் வஹீத் உள்ளவங்க, அவங்க எழுதினாங்க அப்படியே, இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் என்று அதே வந்து கடைசியாக உமர் ரலியல்லாஹு தஆலா பைனல் கௌசைன் பிரக்கெட்ல போட்டாங்க, ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன். அல்லாஹ் அடுத்த ஆயத்திறங்கி ஜிப்ரீல் சொன்னாங்க, இதையும் சேர்த்திக்கோங்கன்னு சொல்லி. இது மின் முவாஃபகாத் உமர், ஹதரத் உமருடைய முவாஃபகாத்துல் குர்ஆனுக்குரியது என்று உலமாக்கள் எழுதிக்கிறாங்க. எனவே அல்லாஹ் உலகத்தை படைச்சிட்டு சொல்ற வார்த்தை என்ன? ஃபதபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். மனிதனை படைத்துட்டு சொல்ற ஆயத்தை என்ன? ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன். அழகாக படைத்திருக்கிறேன், மிக நீட்டா படைச்சிருக்கிறேன் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், வத்தீனி வஸ்ஸைத்தூன் وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن التقويم. فتبارك الله أحسن الخالقين. இங்க சொல்றான் في أحسن تقويم, படைகோலம், வடிவமைப்பு, இதனுடைய வடிவமைப்பு. கண் எவ்விடத்தில் இருக்கணும், உதவு செய்யறதுக்கு தண்ணியை கையில் எடுத்தா மூணு வே நடக்குது. கண் பார்க்குது, கை தொட்டு பிடிக்குது, வாய் சுவைக்குது. சுப்ஹானல்லாஹ், எல்லாம் ஒரே ஒரே இதுல ஆக்ஷன் நடக்குது. அல்லாஹ் சொல்லுகிறான், லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். சொல்லிவிட்டு சொல்றான், நான் உங்களை படைச்சதுக்கு தெரியுமா? லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம் லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த துஆவும் அதுதான். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்கோ, வ ஹுஸ்னி இபாதத்திக். தொழ துஆ கேட்க வானம், தொழுகையும் அழகா தொழணும். அழகான வீடு, அழகான வாகனம், அழகான உடுப்பு, எல்லாமே அழகா இருக்கிறது போல இது அழகாகணும். தொழுகையும் அழகா தொழணும். ஏன் வாழ்க்கை எனக்கு 57 வருஷமாகுது. ஏன் இந்த வாழ்க்கையில நான் ஒருவருடைய இந்த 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 விஷயத்தை பேசும் பொழுதெல்லாம் எனக்கு அவர் தான் கண்ணுக்கு முன்னுக்கு ஞாபகத்துக்கு வரும். இஸ்லாத்துக்கு வந்து ஒரு 55 நாள் அவர் ஒரு பிரெஞ்சு சகோதரர். எனக்கு அவருடைய தொழுகை இந்தியாவுல வச்சு அவர் தொழுதார், அகமதாபாத்தில் அவர் தொழுதாரு. அது சுன்னத், இஷாவுடைய தொழுகை கூட சுன்னத்து தொழுதார். வல்லாஹி இப்ப கூட பேசக்குள்ள எனக்கு அவர் அந்த தொழுகை இருக்குதான் என் கண்ணுக்கு முன்னுக்கு இருக்குது. அந்த தொழுகை அழகான தொழுகை. அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ இபாதத்திக இல்ல வ ஹுஸ்னி இபாதத்திக. அழகா தொழணும், அழகா சமைக்கிறோம், வீட்டு அழகா வைக்கிறோம், எல்லாம் அழகா இருக்கிறது போல தஹஜ்ஜத்தும் என்ன செய்யணும் சொல்லுங்களேன், அழகா இருக்கும். ஏன் தஹஜ்ஜத் அழகு? சும்மா சொல்லி பாருங்க. ஒரு நாளைக்கு தஹஜ்ஜத்து சும்மா தொழுகிறதுக்கும் மனதால அழகாக தொழுறதுக்கும் உள்ள திருப்தியை பாருங்க, அன்றைக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எனவே குர்ஆன் ஆச்சரியமானது. குர்ஆன் ஒன்றோடு ஒன்று கனெக்ட் பண்ணி பேசப்பட வேண்டியது. எனவே குர்ஆனுடைய ஒவ்வொரு கட்டம் கட்டமாக பேசணும். எனவே நான் நினைக்கிறேன் இது செய்து முடிக்க பட முடியுமான ஒரு பணி அல்ல. என்றால் இது என்ன செய்யும்? அல்லாஹ்வே சொல்லிட்டார் இல்லையா, கடல் தண்ணி இங்காகவும் பேனா மரங்கள் எல்லாம் பேனாக்களாக மாறினாலும் மானபிதத் என்ன கலிமா அல்லாஹ் அப்படி இது முடிக்கிற விஷயம் அல்ல. இது அந்தந்த காலத்துக்கு நாங்க பேசிக்கொண்டு போறோம், செஞ்சு கொண்டு போறோம். இதே மாஷா அல்லாஹ். நான் ஓதக்குள்ள எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஒரு சகோதரர் வந்து பயான் செஞ்சார் பாகிஸ்தான்ல. அப்ப நான் கொஞ்சம் அந்த பேச்சுக்கு கொஞ்சம் பேசணும்ன்றதுல கொஞ்சம் அந்த காலத்திலிருந்தே பேசுவேன். பேசுறதுல கொஞ்சம் என்ன ஒரு ஆசை. அவர் தஃசீர் ஒன்று பண்ணாரு. நாங்க யோசிச்சோம், இவர் என்ன தஃசீர் பண்ணி முடிஞ்சா நாங்க என்ன தப்பா பண்றது பயான்ல?
இவங்க எல்லாம் பேசி முடிச்சா அன்னைக்கு என்னமோ புதிய விஷயம் சொன்னாரு. அந்த இவங்க எல்லாம் பேசி முடிச்சா நாங்க என்ன பேசுறோம் நாங்க நினைச்சோம். சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனை விளங்குறதுக்கு தௌஃபீக் செஞ்சது போல நாங்க குர்ஆனை ஹஜர் செஞ்சிருக்கிறோம். இத்தஹது ஹாதல் குர்ஆன மஹஜூரா.